Hello friends, praise the Lord. Welcome back to my channel Jasliakitchenvlogs. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான கேரளா ஸ்டைல் மரவள்ளி கிழங்கு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மரவள்ளிக்கிழங்கு பிரியாணி செய்கிறதுக்கு மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு வேகட்டும். அதுக்குள்ளே தேவையான அளவு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக இல்லை கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒன் கேஜி மட்டனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ten ten to fifteen minutes நல்லா ஊற வச்சுருவோம். மரவள்ளிக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியை ஃபுல்லாகவே வடிச்சிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். இதை வந்துட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் விசில் வர்ற வரைக்குமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கரு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்து புதினாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது கூட ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா. காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போனதும் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லையா மட்டன், அதை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற க மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா மசிச்சு சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக மசிக்கல, ஒன்று ரெண்டுமா மசிச்சு நம்ம வேக வச்சுருக்கிற இந்த கிரேவியில் சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் ஃபுல்லாக நல்லா கிளறி விடணும்.
இதோட ப்ராசஸ் என்னமோ ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, சப்பை மேட்ரு, சால்ட்டு வாட்ரு. ஸோ சட்டு புட்டுன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டில் கார்னிஷிங்காக கொத்தமல்லியும் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா திருவி சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேரளா ஸ்டைல் கப்ப பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.